நண்பர்களே வணக்கம். நம்ம அந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னோம்னா, இன்று 4/2/2025, அதாவது ரத சப்தமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய வரலாறை நம்ம இப்போ விரிவாக பார்க்கலாம். ரிஷி கஷ்யப்பரின் மனைவி அதிதி பூரண கர்ப்பவதி. ஒரு நாள் கணவருக்கு உணவு பரிமாறி கொண்டிருந்த போது தான் யாரோ கதவை தட்ட அவள் யாரென்றோ பார்க்க ஒரு பிராமணன் பசிக்கிறது, ஏதாவது சாப்பிடக் கொடுங்க என்று கேட்க, இரு கொண்டு வருகிறேன் என்று அதிதி மெதுவாக நடக்க முடியாமல் நடந்து வந்து கணவருக்கு உணவு பரிமாறி அவர் சாப்பிட்ட பின் ஆகாரத்தை எடுத்துக்கொண்டு அந்த பிராமணனுக்கு கொடுத்தாள். ஏன் நேரம் கழிந்து வந்து உணவை கொடுத்தாய்? என்னை உதாசீனமா பண்ணினாய்? உன் வயிற்றில் வளரும் குழந்தை இறப்பான் என கோபித்து சாபமிட்டான். பிராமணரின் சாபம் கேட்டு அதிர்ச்சியடைந்த அதிதி கஷ்யப்பரிடம் விஷயத்தை சொல்ல, நீ இதற்கெல்லாம் வருந்தாதே, அமிர்த உலகில் இருந்து அழிவில்லாத ஒரு மகன் நமக்கு கிடைப்பான் என்று வாழ்த்த ஒளி பிரகாசமான சூரியன் மகனாக பிறந்தான். 7 குதிரைகள் பூட்டிய தேரில் சூரியன் உலகை சுற்றி வருவதால் திதிகளில் 7வது நாள் சப்தமி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. ரத சப்தமி அன்று 7 எருக்கம் இலைகளை தலையில் ஒன்று, கண்களில் 2, தோள்பட்டைகளில் 2, கால்களில் 2 வைத்து ஸ்நானம் செய்வது வழக்கம். காலை 6லிருந்து 7:30க்குள் ஸ்நானம் பண்ண வேண்டும். தலையில் வைக்கும் இலையில் பெண்கள் மஞ்சள் பொடி அல்லது அச்சதையும், ஆண்கள் அச்சதை மட்டும் வைத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்வது ஆரோக்கியத்தையும் செல்வ வளத்தையும் தரும். ரத சப்தமி நாளில் செய்யப்படும் தர்மத்திற்கு பல மடங்கு புண்ணியம் உண்டு. இந்த நாளில் தொடங்கும் தொழில் பெருகும். பெண்கள் உயர்நிலையை அடைவர். கணவனை இழந்தவர்கள் இந்த விரதம் அனுஷ்டித்தால் அடுத்து வரும் பிறவிகளில் இந்த நிலை ஏற்படாது என்கின்றன புராணங்கள். இந்த நாள் தியானம், யோகா செய்ய சிறந்த நாட்களாகும். சூரிய உதயத்தின் போது குளித்து விரதம் அனுஷ்டித்தால் செல்வந்தராக உயர்வார்கள் என்கிறது புராணம். ரத சப்தமி அன்று தஞ்சை அருகில் உள்ள சூரியனார் கோயில், திருமலை ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலயங்களில் திருவிழா நடக்கும். 7 மலைகளை 7 குதிரைகள் என கருதி ரத சப்தமி அன்று 7 வாகனங்களில் மலையப்பர் சுவாமி மாட வீதிகளில் ஊர்வலம் வருவார். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்திலும் ரத சப்தமி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கோவில்களில் சூரிய பிரபையுடன் கூடிய ரத சப்தமி உற்சவம் நடைபெறும். அதை தரிசித்தால் முன்னோர்கள் திருப்தி அடைவார். திருப்பதி திருமலையில் நடக்கும் ரத சப்தமி உற்சவம் மிகவும் விசேஷமாகும். இன்று நவக்கிரகங்களில் சூரியனுக்கு சிகப்பு வஸ்திரம் அணிவித்து சிகப்பு மலர்களால் அர்ச்சனை செய்து ஒரு நெய் விளக்கு வைத்து வர சூரிய தோஷம் விலகும்.
பீஷ்மருக்கு விரும்பிய நேரத்தில் விரும்பியபடி மரணம் நேரும் என வரமிருந்தது. ஆனால் அவர் விரும்பியது போல் மரணம் ஏற்படவில்லையே. மனதுக்குள் கேள்விகள் கேட்டுக்கொண்டிருந்தார் பீஷ்மர். அப்போது அங்கு வந்த வேதவியாசர் வியாசரை கண்டதும் அவரிடம், பீஷ்மர், நான் என்ன பாவம் செய்தேன்? நான் விரும்பியபடி ஏன் இன்னும் என் உயிர் போகவில்லை என்று வருந்தினார். அதற்கு வியாசர், பீஷ்மா, ஒருவர் தன் மனம், மொழி, மெய்யால் இன்னொருவருக்கு தீமை அநீதிகளை செய்வது மட்டுமல்ல, செய்பவர்களை தடுக்காமல் இருப்பதும் செயலற்றவன் போல் காட்சி தருவதும் கூட பாவம்தான். அதற்கான தண்டனையையும் அவர் அனுபவித்தே தீர வேண்டும் என்பது விதியாகும். அந்த வகையில்தான் இப்போது தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உடல் அளவிலும் அவஸ்தைப்பட்டாலும் அதைவிட உள்ளம் படாத பாடுபடும் அந்த வேதனையே பெரும் தண்டனைதான் என்றார். பீஷ்மருக்கு வேதவியாசர் சொன்ன உண்மை புரிந்தது. துரியோதனன் அவையில் பாஞ்சாலியை துச்சாதனன் துகில் உரித்த போது அந்த அவையில் இருந்த யாருமே அவளுக்கு உதவ முன்வரவில்லை. இது அநீதி என்று குரல் கொடுக்கவில்லை. அந்த அவையில் பீஷ்மரும் இருந்தார். ஒரு மாபெரும் அநியாயம் நடந்தும் அதை தடுக்கக்கூடிய நிலையில் இருந்தும் அதை தடுக்காமல் போனதன் காரணமாகத்தான் இப்போது அம்பு படுக்கையில் உயிர் பிரியாமல் தவிப்பதை உணர்ந்தார் பீஷ்மர். வேதனைப்பட்ட பீஷ்மர் வியாசரிடம் இதற்கு என்ன பிராயச்சித்தம் என்று கேட்டார். யார் ஒருவர் தான் செய்தது மகா பாவம் என்று உணர்ந்து வருந்துகிறார்களோ அப்போதே அந்த பாவம் அகன்றுவிடும் என்று வேதம் கூறுகிறது. எனவே பீஷ்மா, நீ எப்போது உன்னுடைய பாவத்தை உணர்ந்தாயோ அப்போது அது உன்னிடமிருந்து அகன்று விடுகிறது. இருந்தாலும் திரௌபதி கண்ணா என்னை காப்பாற்ற மாட்டாயா என்று துரியோதனன் அவையில் கதறிய போது, கேட்கும் திறமிருந்தும் அதை கேளாமல் இருந்த உன் செவிகள், கூர்மையான பார்வை இருந்தும் பார்த்தும் பாராது போல் இருந்த உன் கண்கள், நீ சொன்னால் அனைவரும் கேட்பார்கள் என்று நிலையிலும் தட்டி கேட்காத உன் வாய், உன்னிடமிருந்த அளப்பரிய தோள், வலிமையான சரியான நேரத்தில் உபயோகிக்க இருந்த உன் வலுவான தோள்கள், வாளை எடுத்து எச்சரிக்கை விடாத உன் இறுதியான இரு கைகள், ஆரோக்கியத்துடன் இருந்த போதும் இருக்கையிலிருந்து எழாமல் இருந்த உன் இரு கால்கள், எது நல்லது கெட்டது என்று யோசிக்காத உன் புத்தி, இருக்குமிடமான உன் தலை, அவற்றுக்கும் தண்டனை கிடைத்தே தீர வேண்டும் என்பது விதி என்றார். அப்படியென்றால் என்னுடைய அந்த அங்கங்களை பொசுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் அந்த சூரியன்தான். சாதாரண அக்கினியின் சூடு போதாது, என் அங்கங்களை தீக்க சூரிய சக்தியை பிழிந்து தாருங்கள் என்று தன்னிலை உணர்ந்து வேதவியாசரிடம் வேண்டினார் பீஷ்மர். உடனே வேதவியாசர் முன்கூட்டியே கொண்டு வந்திருந்த எருக்க நிலைகளை பீஷ்மரிடம் காண்பித்து, பீஷ்மா, இந்த எருக்க நிலைகள் சூரியனுக்கு உகந்தது. இதன் பெயர் அர்க்கபத்ரம். அர்க்கம் என்றால் சூரியன் என்றே பொருள். சூரியனின் முழு சக்தியும் இதில் உள்ளது. ஆகவே இந்த இலைகளால் உன்னுடைய அங்கங்களை அலங்கரிக்கப் போகிறேன். அவை உன்னை புனிதப்படுத்தும் என்றவர் அதன்படி பீஷ்மரின் அங்கங்களை எருக்க நிலைகளால் அலங்கரித்தார் வியாசர். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மன அமைதி அடைந்தார் பீஷ்மர். அப்படியே தானத்தில் ஆழ்ந்தார். தியான நிலையிலேயே முக்தியும் அடைந்தார்.
பீஷ்மர் நைஷ்டிக பிரம்மச்சாரியாக உயிர் நீத்து விட்டாரே, அவருக்கு யார் பித்ருக்கடன் செய்வதென்று தர்மர் வருந்தினார். தர்மருடைய வருத்தத்தை தெரிந்து கொண்ட வியாசர், தர்மரே வருந்த வேண்டாம். ஒழுக்கம் தவறாத நேர்மையான பிரம்மச்சாரிக்கும் தூய்மையான துறவிக்கும் பித்திருக்கடன் என்பது அவசியமே இல்லை. அவர்கள் மேம்பட்ட ஓர் உயர்நிலைக்கு போய்விடுகிறார்கள். சொல்லொன்றும் செயலொன்றுமாக திகழ்பவர்கள்தான் பாவிகள். ஆனால் பீஷ்மர் தன் வாக்கு தவறாத தூய்மையானவர். இனி வரும் காலங்களில் பாரத தேசமே பீஷ்மருக்காக நீர்க்கடன் அளிக்கும். ரத சப்தமி அன்று தங்கள் உடலில் எருக்க நிலைகளை வைத்துக்கொண்டு குளிக்கும் மக்கள் தங்கள் பாவங்களிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்வார்கள். அதோடு பீஷ்மருக்கு நீர்க்கடன் அளித்த புண்ணியமும் அவர்களுக்கு கிடைக்கும் என்று வியாசர் கூறினார். எனவே ரத சப்தமி அன்று விரதம் மேற்கொண்டு எருக்க நிலைகளை தலையில் வைத்துக்கொண்டு சாஸ்திரத்தில் சொல்லியபடி நீராடினால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் அதற்காக மென்மேலும் பாவங்கள் அனைத்தும் நீங்கும். அதற்காக மென்மேலும் பாவங்கள் செய்து அடுத்து வரும் ரத சப்தமியில் போக்கிக் கொள்ளலாம் என்று நினைக்கக்கூடாது. தவிர ரத சப்தமிக்கு அடுத்த நாள் அஷ்டமி திதி. இந்த திதியை பீஷ்மாஷ்டமி என்பர். அன்று புனித நீர்நிலைகளுக்கு சென்று பீஷ்மருக்கான தர்ப்பணமும் நம்மில் வாழ்ந்த முன்னோர்களுக்கான பித்ரு பூஜையும் செய்தால் சுகமான வாழ்வு நிரந்தரமாக கிட்டும் என்பது நம்பிக்கை. நன்று காலை ரதசப்தமி அன்று குளிக்கும்போது சொல்ல வேண்டிய ஸ்லோகமானது வீடியோவில் பதிவிட்டுள்ளேன். ரத சப்தமி நாளில் ஸ்நானம் செய்யும் முறையும் வழிபாடு முறையும். ரத சப்தமி அன்று காலை குளிக்கும்போது சூரியனுக்கு பிடித்த எருக்க நிலைகளை 7 அல்லது 9 எண்ணிக்கையில் எடுத்து அடுக்கி வைத்துக் கொள்ளுங்கள். அதன் மீது அச்சதை எள் வைக்க வேண்டும். ஆணுக்கு அதனுடன் விபூதியும் பெண்ணுக்கு அதனுடன் மஞ்சள் பொடியும் வைக்க வேண்டும். இவ்விலை அடுக்கை தலை மீது வைத்து ஸ்நானம் செய்ய வேண்டும். இப்படி செய்வதால் மின்சாரம் எப்படி உலோக கம்பி வழியே பாய்கிறதோ அப்படி சூரியனின் 7 வகை கதிர்கள் அன்று மட்டும் எருக்க நிலை வழியே இழுக்கப்பட்டு விரைவில் நம் உடலில் பாய்ந்து உடல் உபாதைகளையும் நோய்களையும் நீக்குகிறது என்றுதான் நாம் முன்னோர்கள் இதை செய்தனர். நாமும் அதையே பின்பற்றி மேற்கூறிய பலனை அடையலாம். இப்படி குளித்த பின் வீட்டில் சூரிய ஒளிபடும் சுத்தமான இடத்தில் செம்மண்ணால் மொழுகி சூரிய ரத கோலமிட்டு அதில் சூரிய சந்திரர்களை வரைய வேண்டும். பின் வண்ண மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்ய வேண்டும். இதற்கு முன் கிண்ணங்களில் அரிசி, பருப்பு, வெல்லம் வைத்து நைவேத்தியத்திற்கு சர்க்கரை பொங்கல், உளுந்து வடையும் வைக்க வேண்டும். அதன் பின் முதலில் கணபதி பூஜை, பின் சூரிய நாராயண பூஜை செய்ய வேண்டும். சோடச உபச்சாரத்துடன் இப்பூஜையை செய்தால் சூரியன் சாந்தி அடைந்து உலகத்திற்கு நன்மை செய்வதுடன் பூஜிப்பவர்களுக்கும் வளமும் நலமும் தந்து சிறப்பாக வாழ வைப்பான். சூரிய வழிபாடு ஆதிகாலம் முதல் உள்ளது. சூரிய வழிபாட்டிற்கு மந்திரம் தெரியாவிடில் பரவாயில்லை. எளிமையாக ஓம் நமோ ஆதித்யாய புத்திர்பலம் தேகிமே சதா என்று காலை சூரியனை பார்த்து கூறி 3 முறை வணங்க வேண்டும். ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி என்ற சூரிய காயத்ரி மந்திரத்தை கூறி வணங்கலாம்.
சூரியனாருக்கு உகந்த தானியம் கோதுமை. எனவே நைவேத்தியத்தில் கோதுமை இருப்பது உத்தமம். அவருக்கு பிடித்த செந்தாமரை மற்றும் செந்நிற மலர்களால் அர்ச்சித்து அவரை வழிபடுவது விசேஷமாகும். ஆலயங்களுக்கு சென்று சூரிய பகவானுக்கு சிகப்பு நிற வஸ்திரம் வழங்கி தரிசித்தால் பாவமெல்லாம் பறந்தோடிவிடும். சூரிய பகவானை ரதசப்தமி நாளில் பூஜித்து வழிபட்டால் 7 ஜென்ம பாவம் விலகிவிடும். அடுத்தடுத்து 7 தலைமுறையினருக்கு சீரும் சிறப்புமாக வாழ்வார்கள். சூரிய உதயத்தின் போது கிழக்கு பார்த்தபடி நீராடுங்கள். வாழ்வில் ஒளிமயமான எதிர்காலம் நிச்சயம். அந்த நாளில் செய்யப்படுகிற தான தர்மங்கள் 100 மடங்கு புண்ணியங்களை சேர்க்கும் என்கிறது சாஸ்திரம். முக்கியமாக நாம் ஆத்மார்த்தமாக வழங்குகின்ற தானங்களை சூரிய பகவான் அந்த ரதத்தில் எடுத்துச் சென்று நம் முன்னோர்களுக்கு வழங்குகிறார். இதனால் பித்திருக்களின் ஆசியும் நமக்கு கிடைக்கும், நம்மை மேம்படுத்தும் என்பது நிச்சயம். நண்பர்களை சேர்ந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.